இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பொழுதே தயாராகுங்கள் அப்படின்னு தொண்டர்களுக்கு மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்காரு இல்லையா? வெளிப்படையாக பார்த்தா இப்ப இருந்தே அவர்களை தயார்படுத்துகிறார் அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட உள்ளுக்குள்ளார ஒரு 3 கோபங்கள் இருக்கு. அதுதான் அவர் இப்படி எழுத வைத்திருக்கு. இதற்கு மாற்று சில திட்டங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காரு. முக்கியமாக சில அமைச்சர்கள் மீது நடவடிக்கைகளும் பாயலாம் அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல தகவல்கள் வருதுங்க. யார் அவர்கள், எதற்காக ஸ்டாலின் இப்படி எச்சரிக்கை கொடுக்கிறார்? இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸ் மேடையிலேயே நடந்த அந்த மோதல், செல்வப்பெருந்தகை ஈ.வி.கே.எஸ் Elangovan. இப்ப லேட்டஸ்டா செல்வப்பெருந்தகை ஒரு மாதிரியான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு. என்ன நடந்தது காங்கிரஸ் கட்சிக்குள்ளார? இதன் தொடர்ச்சியாகவே அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் பாஜகவுடைய தோல்வி, இது அடுத்த 5 ஆண்டுகள் பாஜக எதை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு வெளிப்படுத்துவதாக இருக்கு. இதற்குள்ளார இருக்கக்கூடிய 5 காரணங்கள் இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 3 கோபங்கள், ஹிட்லிஸ்டில் அமைச்சர்கள், தலைமை தரும் வார்னிங், புது ரூட்டில் ஸ்டாலின். மதவாத அரசியலுக்கு கடிவாளம் போட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற காக்கின்ற வகையில 40க்கு 40 அமோகமான வெற்றியை பெற்றிருக்கிறோம் இல்லையா? அதற்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையிலையும் இன்னொரு பக்கம் இதை ஒரு ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற வகையில பிரம்மாண்டமாக கொண்டாடுகின்ற வகையில கோவையில இந்த முப்பெரும் விழாவை நம்ம முன்னெடுத்திருக்கோம், அனைவரும் பங்கேற்பீர் அப்படின்னு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் விரிவாக ஒரு கடிதம் எழுதியிருக்காருங்க. தொண்டர்களுக்கு எழுதின அந்த கடிதத்துல தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பொழுதே தயாராகுங்கள் அப்படின்னு வழிகாட்டியிருக்காருங்க. அதுக்கு இன்னும் 2 வருஷம் இருக்கு, ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு கேட்டா பின்னணியில சில முக்கியமான சங்கதிகள் இருக்கு அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற மூத்த தலைவர்கள். 40க்கு 40 100% வெற்றியை பெற்றாலும் கூட இந்த முறை 6% வாக்குகள் குறைந்திருப்பது முதலமைச்சரை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்குங்க. இந்த முறை திமுக கூட்டணி பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா 46.97%ங்க. அதே நேரத்துல திமுக தனிப்பட்ட வகையில பெற்ற வாக்குகள் 26.93 விழுக்காடு வாக்குகள்ங்க. முந்தைய 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பெற்ற வாக்குகள் 33.53 விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்கு. அப்ப ஏறக்குறைய 6% வாக்குகள் இந்த முறை குறைஞ்சிருக்கிறதா திமுக தலைமையை ரொம்பவே யோசிக்க வச்சிருக்குங்க. இதுல கடந்த முறை விசிக, மதிமுக, ஐஜேகே, கோமா தேக்க உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளை சேர்த்து திமுக உதயசூரியன் சின்னத்துல 24 தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. அதுவே இந்த முறை பார்த்தோம்னா கோமா தேக்க கட்சியை தவிர்த்து ஏனைய கட்சிகள் தனி சின்னத்துல தான் போட்டியிட்டாங்க. திமுகவை பொறுத்தவரை கோமா தேக்கவோடு இணைந்து 22 இடங்கள்ல உதயசூரியன் சின்னத்திலும் களமாடினார்கள். சோ பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கிறதுக்கு குறைந்த இடங்கள்ல போட்டியிட்டது ஒரு காரணமா பார்க்கப்படுதுங்க.
அப்புறம் கடந்த முறை அதிமுக பாஜக இவங்கெல்லாம் கூட்டணியாக பயணிச்சாங்க. ஆனா இந்த முறை தனித்தனியாக அவங்க களமாடியதும் இங்க வாக்குகள் குறைஞ்சதுக்கு ஒரு காரணம். இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் இந்த முறை புதிய சின்னத்திலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 8.24% வந்துட்டு வாக்குகளை பெற்றிருக்காங்க. இதுவுமே திமுகவுடைய வாக்குகள் சரிஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. மூன்றாவது முக்கியமாக முந்தைய தேர்தலை சந்திச்சப்ப திமுக எதிர்க்கட்சியாக இருந்தது. ஆனா இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறப்ப திமுக ஆளுங்கட்சி 3 ஆண்டுகள் ஆட்சி பொறுப்புலையும் சுமார் இருந்து விட்டார்கள். இது வந்து மக்கள்கிட்ட ஒரு வகையில இன்னொரு பக்கம் விலைவாசி ஏற்றம் உள்ளிட்ட சில காரணங்களால சில அதிருப்திகள் வெளிப்பட்டதையும் பார்க்க முடியுது. இல்ல தலைவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை உள்ளிட்ட, அப்புறம் பேருந்துல வந்துட்டு அவர்களுக்கான உரிமை உள்ளிட்ட பலவற்றுமே திமுக வெற்றி காரணமாக இருந்தாலும் கூட சில அதிருப்தியும் இந்த வாக்குகள் சரிஞ்சதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. சரி, இந்த அளவுக்கு வாக்குகள் சரிஞ்சிருக்கு. முக்கியமாக மக்களிடம் அரசாங்கத்துடைய நலத்திட்டங்களை சரியாக கொண்டு போய் சேர்க்கவில்லை. அப்படி செஞ்சிருந்தாலும் இந்த சரிவு வந்துட்டு ஈடுகட்டியிருக்க முடியும். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அணி நிர்வாகிகள்கிட்ட தான். ஆனா பெரும்பாலான அமைச்சர்களுடைய செயற்பாடுகள் இந்த முறை திருப்திகரமானதாக இல்லைங்க. உதாரணமாக சொல்லணும்னா அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி எடுத்துப்போமே, விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில வருது. அங்க குறைந்த வாக்குகளை தான் திமுக கூட்டணி பெற்றிருக்குங்க. அது சீனியர் அமைச்சர் திரு KKSSR Ramachandran அவருடைய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு பொன்முடி அவருடைய பொறுப்புல இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் தொகுதியிலையும் வாக்குகள் சரிஞ்சிருக்குங்க. இதுல கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலை ஒப்பிடுகையில இந்த முறை வாக்குகள் சரிஞ்சிருக்கிறதும் இன்னும் வந்து உஷ்ணத்தை கூட்டியிருக்கு. இவையெல்லாம் சரி செய்யாம அமைச்சர்கள் கோட்டை விட்டுட்டாங்களே அப்படிங்கிற முணுமுணுப்புகள் கட்சிக்குள்ளாரியே தலைமையிலேயே எழுந்திருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா 221 சட்டமன்ற தொகுதிகளில் திமுக லீடிங்ல வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் இடம் வந்திருக்கு, நல்ல விஷயம்தான். ஆனாலும் ஏனைய 13 தொகுதிகளில் திமுக ஏன் கோட்டை விட்டது? இன்னும் சொல்ல போனா தருமபுரி மாவட்டத்துல தருமபுரி தொகுதியில ஒரு 3 சட்டமன்ற தொகுதியில பாமக லீடிங்ல இருக்காங்க. அதிமுக கூட இல்ல பிரதானமான எதிர்க்கட்சி. அதுல முக்கியமா தருமபுரி மாவட்டத்துல பாமகவுக்கு அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அங்க திமுக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட பெறல. மேற்கு மண்டலம் எடுத்துக்கிட்டாலும் திமுக பெரும் சரிவை போன சட்டமன்ற தேர்தலில் சந்திச்சிருக்கு. தொடர்ந்து அங்க வாக்குகள் ஏன் போன நாடாளுமன்ற தேர்தலையும் தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தருமபுரி உள்ளிட்ட சில தொகுதிகளில் திமுக வாக்குகள் குறைவாக தான் பெற்றிருக்கு. அப்ப ஏன் அங்க பொறுப்புல இருப்பவர்கள் அதை இன்னும் அழுத்தமாக கவனிக்கல? அங்க பொறுப்பு அமைச்சர் எடுத்துக்கிட்டோம்னா திரு MRK Panneerselvam. இன்னொரு பக்கமோ மதுரை தெற்கு திரு மணிமாறன், ஈரோடு திரு என் நல்லசிவம், திருப்பூர் வடக்கு திரு செல்வராஜ், நாமக்கல் மேற்கு திரு மதுரா செந்தில் உள்ளிட்டோர் தேர்தல் வேலைகள் தொடர்பாக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு முதலமைச்சர்கிட்ட ஒரு விரிவான ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம உளவுத்துறையும் ஒரு விரிவான ரிப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. எங்கெங்கெல்லாம் சரியா வேலை பார்க்கல, அது எந்தெந்த பூத்துகள்ல வந்துட்டு வாக்குகள் சரிஞ்சிருக்கு அப்படின்னும்.
அந்த லிஸ்ட்ல பார்த்தோம்னா தலைநகர் சென்னையிலேயே மயிலாப்பூர், தியாகராய நகர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குகள் சரிஞ்சிருக்குங்க. ஸோ இதே நிலை தொடர்ந்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவது கடினம் அப்படின்னும் விரிவாக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவும் இன்னொரு பக்கம் உளவுத்துறையும் ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இவை எல்லாமே தான் முதலமைச்சரை வந்துட்டு அவங்களுடைய டீமை வந்து ரொம்பவே உஷ்ணப்படுத்தியிருக்கு. அதன் தொடர்ச்சியாகவே தான் முப்பெரும் விழா வேலைகளை தீவிரப்படுத்துங்க, அதுல கவனம் செலுத்துங்க அப்படின்னு விரிவாக இந்த கடிதத்தையும் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு மூச்சு விடாம இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். முப்பெரும் விழா கோவையை டிக்கடித்த மு.க. ஸ்டாலின், 3 காரணங்கள். மேற்கு மண்டலத்தை தங்களுடைய பட்டா நிலம் போல நினைச்சிட்டு சில அரசியல் கட்சிகள் செயல்பட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு தங்களுடைய வாக்குகள் மூலமே பொதுமக்கள் பதிலடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு முதலமைச்சரே தன்னுடைய கடிதத்துல எழுதியிருக்காரு. அதுலயே புரிஞ்சுக்கலாம், மேற்கு மண்டலத்துல அதிமுக வலுவாக இருக்கு. அதே நேரத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவும் அங்க வலுவாக கால் ஊன்றி இருக்காங்க. இரண்டாம் இடத்தையும் அவங்க பிடிச்சிருக்காங்க. போன சட்டமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்துல திமுகவால செல்வாக்கு செலுத்த முடியவில்லை. சோ மேற்கு மண்டலத்தில் இன்னும் இன்னும் கூடுதலாக நாம் பலம் பெற வேண்டும். இரண்டாவது, எதிரியுடைய கோட்டைன்னு வர்ணிக்கப்படுகின்ற இடத்திலேயே ஒரு பிரம்மாண்டமான விழாவை முன்னெடுத்தா அங்க ஏற்கனவே வெற்றியும் பெற்று இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய கட்சியினருக்கு வந்துட்டு பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்க இன்னமும் வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு அங்க செயல்படலாம். இன்னொரு பக்கம் எதிரணிக்கு வந்துட்டு இது ஒரு அச்சத்தையும் உருவாக்கும். அது ஏனைய தொகுதிகள்லையும் ஆளும் திமுகவுக்கு பாசிட்டிவா மாறும் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காங்க. மூன்றாவதாக கோவையை குறிவைத்திருக்கக்கூடிய அதிமுக பாஜக தலைவர்களுக்கு கோவை எங்களுடைய பகுதி தான், எங்களுடைய தொகுதி தான், எங்களுடைய மாவட்டம் தான் அப்படின்னு நிரூபிக்கின்ற வகையில இந்த விழாவை இங்க முன்னெடுப்பது. அடுத்து இங்க மைக்ரோ லெவல்ல வேலைகளை தொடங்கி இந்த ஒட்டுமொத்தமான மண்டலத்தையும் தன்வசப்படுத்த வேண்டும். அருகாமை மண்டலத்திலும் இதன் தாக்கம் இருக்கணும். இப்படி மண்டல வாரியாக செயல்பட்டு இறுதியில வந்து 2026 ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலும் அமோகமான வெற்றியை பெறணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய திட்டமிடல்களாக இருக்கு. இந்த விழாவின் மூலமாக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இமேஜ் உயரும் அப்படின்னும் திமுக கணக்கு போடுது. ஏன்னா மேற்கு மண்டலத்துல சமீப காலமாக அவர் தான் கவனிச்சுட்டு வந்தாரு. ஸோ இத்தனை கணக்குகளோடு தான் இந்த முப்பெரும் விழாவை இங்க முன்னெடுக்கிறாங்க திமுக தலைமை அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும் அவங்களுடைய சோர்சஸாக இருக்கக்கூடிய அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களும். செல்வப்பெருந்தகை Vs ஈ.வி.கே.எஸ் Elangovan, சண்டை சமாதானம் சரண்டர், திகி திகு சத்தியமூர்த்தி பவன். 2 நாளைக்கு முன்னாடி ஜூன் 11ஆம் தேதி தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டியுடைய மாநில பொதுக்குழு அரங்கேறியதுங்க. அதுலதான் பல்வேறு தலைவர்களும் சிறப்புரையாற்றினாங்க. முக்கியமாக மைக் பிடித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான திரு செல்வ பெருந்தகை, தோழமை அப்படிங்கிறது வேற, தோழமையோடு இருக்கிறதுல நமக்கு நிகரானவங்க யாருமே கிடையாது. ஆனா எத்தனை காலத்துக்கு நம்ம சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அதற்கான விடை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு விரிவாக பேசியிருந்தாருங்க.
இதன் தொடர்ச்சியாக பேசின முன்னாள் தலைவரான திரு EVKS Elangovan, இன்னைக்கு 40க்கு 40 நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம்னா அது காரணம் என்ன? திமுகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தாங்க. யாருக்கு தான் ஆசை கிடையாது, நம்முடைய எதிரியை முதல்ல நாம வந்துட்டு வீழ்த்த வேண்டும். நான் தான் வீழ்வேன், நான் தான் தனியா நிற்பேன், நான் தான் தோற்பேன் அப்படின்னா அது உங்களுடைய இஷ்டம் அப்படின்னு அவரு பேச, அதுக்கப்புறம் என்ன, வழக்கம் போல அங்க ஒரு பெரும் பஞ்சாயத்து ஏற்பட்டுருச்சுங்க. குழப்பத்தை ஏற்படுத்தும் முயற்சி எடுபடாது, திமுக காங்கிரஸ் கூட்டணி கொள்கை கூட்டணி வலுவாக இருக்கு அப்படின்னு ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு செல்வப்பெருந்தகை. உண்மையிலேயே என்னதாங்க பிரச்சனை பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தோம்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி அடைஞ்சார் இல்லையா EVKS Elangovan. அதன் தொடர்ச்சியாக மாநில தலைவர் பதவி அவருக்கு தான் வரும் அப்படின்னு பெரும் எதிர்பார்ப்புகள் இருந்தது. இன்னும் சொல்ல போனா அவர் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இருந்த நேரத்துல அவர் சட்டமன்றத்துக்குள்ளார வராருனாலே என்ன பேச போறாரு அப்படின்லாம் ஒரு பெரும் பரபரப்பை தொற்றிக்கொள்ளும். அவருடைய பாணியே தனியாக இருந்தது. ஆனால் தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே, அதுக்கப்புறம் திமுகவுடைய ஆதரவும் இருந்ததால அந்த யோகம் வந்துட்டு செல்வப்பெருந்தகை அவருக்கு அடிச்சதுங்க. அவரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராகவும் மாறினாரு. அதுக்கப்புறம் சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பதவி திரு ராஜேஷ்குமாருக்கும் போனது. இதையும் இளங்கோவன் அவங்களுடைய டீம் வந்துட்டு பெருசா விரும்ப கிடையாது. இந்த நேரத்துல தான் காமராஜர் ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு செல்வப்பெருந்தகை பேசினாருங்க. இதுக்குதான் உடனடியாக காமராஜர் ஆட்சியை மு.க. ஸ்டாலினே வழங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு பதிலடியும் கொடுத்தாரு EVKS Elangovan. இப்படி அங்கிருந்து அப்படியே பிரச்சனை வந்துகிட்டே இருக்க இந்த நேரத்துல தான் இப்ப இந்த காரிய கமிட்டி பொதுக்குழு கூட்டத்திலும் இப்படியான மோதலும் வெளிப்பட்டிருக்கு. அதாவது எந்த திமுகவுடைய செல்வாக்கை வைத்து பதவியை பிடித்தாரோ செல்வப்பெருந்தகை, அந்த திமுகவுக்கு எதிராகவே அவரை திருப்பி விடணும்னு நினைக்கிறாங்க இளங்கோவன் அவங்களுடைய டீமு. இதெல்லாம் செல்வப்பெருந்தகை டீம் புரிஞ்சுக்கிட்டு தான் ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பை யாரும் மதிக்க தவறியதில்லை, திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் யாரும் குழப்பத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு விரிவாகவும் இந்த அறிக்கையை பதிவு செஞ்சிருக்கிறார். இதுதாங்க பஞ்சாயத்து பின்னணி அப்படின்னு பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே கதர் சீனியர்கள். தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியை வளர்ந்து வந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியும் கோஷ்டி பூசலையும் பிரிக்க முடியாது போல. 5 ஆண்டுகள் 5 காரணங்கள். மோடிக்கு வழிகாட்டும் அயோத்தி ஃபைசாபாத் தோல்வி. உத்தரப்பிரதேச மாநிலத்துல அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதி, அங்க பாஜக ஏன் தோல்வியை சந்திச்சது? என்னங்க பாஸ், தேர்தல் முடிவுகள்லாம் வந்து பல நாட்கள் ஆகிடுச்சு. மூன்றாவது முறையாக பிரதமராகவும் பதவியேற்றுக் கொண்டு விட்டார் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி. இப்போ வந்து தோல்வி அனலைஸ் பண்றேன் அப்படிங்கிறீங்களே, கேட்கறது புரியுது. ஆனா அந்த தோல்வி அடுத்த 5 ஆண்டுகள் பாஜக எப்படி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துவதாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதனால தான் அதை பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. ஒரு முன்னோட்டமும் கொடுத்துட்டேன், சாரி. ஓகே, அங்க ஃபைசாபாத் தொகுதியில பாஜக சார்பாக திரு லல்லு சிங் அவர் வந்துட்டு போட்டியிட்டாரு. ஏற்கனவே 2 முறை எம்பி, அது மட்டும் இல்லாம அங்க 5 முறை எம்எல்ஏவாகவும் அவர் இருந்தவர். தாக்கூர் என்கிற முற்பட்ட வகுப்பு, உயர் வகுப்பை சார்ந்தவர் தான் பாஜகவுடைய வேட்பாளர். அதே நேரத்துல சமாஜ்வாடி பார்ட்டியில பார்த்தோம்னா திரு அவ்தேஷ் பிரசாத் அவரு அங்க வந்து போட்டியிட்டாரு. பாஜக வேட்பாளரை சுமார் 54,567 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியும் அடைய வைத்தார். சமாஜ்வாடி பார்ட்டி வேட்பாளர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருங்க. இதுவே ஒரு முக்கியமான அரசியலை வெளிப்படுத்துவதாக இருக்கு. ஒரு பொது தொகுதியில பட்டியல் சமூக வேட்பாளரை நிறுத்தி அங்கு வெற்றியும் பெற வைத்து வழிகாட்டி இருக்கிறார் திரு அகிலேஷ் யாதவ் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இரண்டாவதாக, பரப்புரை நேரத்துல லல்லு பாஜக வேட்பாளர் பேசுறப்ப, நாம ஆட்சி அமைக்கிறதுக்கு பாஜகவுக்கு 272 தொகுதிகள் இருந்தா போதும், ஆனா அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, அதை மாற்றணும் அப்படின்னா 3ல் 2 பங்கு பெரும்பான்மை தேவைப்படுகிறது அப்படின்னு அவர் பேசினாரு. இது கடும் எதிர்வினைகளை உருவாக்குனது. பாஜக வெற்றி அடைஞ்ச பிறகு நம்முடைய சட்டத்தையே அவங்க மாத்திருவாங்க அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து பரப்புரைகள்ல முன் வச்சாங்க. இதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் மறுப்பு தெரிவித்தாலும் கூட கடைசி வரை வாய் திறக்கவில்லை லல்லு. இதை ஒட்டி இது கடும் தாக்கத்தை ஏற்படுத்தினது. இதற்கடுத்து மூன்றாவதாக கடந்த 2019ஆம் ஆண்டுல அயோத்தி ராமர் கோயில் சம்பந்தமான உச்சநீதிமன்ற தீர்ப்பு, அதற்கு பிறகு ராமர் கோயில் கட்டுவதில் காட்டுற அக்கறைய அந்த தொகுதி அந்த அயோத்தி வாசிகளுடைய நலனில் காட்டவில்லை, அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதில் அக்கறை காட்டவில்லை பாஜகவுடைய அரசாங்கம், டபுள் இன்ஜின் அரசாங்கம். நான்காவதாக, ராமர் கோயில் கட்டப்பட்ட போது அங்க நிறைய வீடுகள், குடியிருப்புகள், இடங்கள் எல்லாமே வந்துட்டு அகற்றப்பட்டதுங்க. அந்த இடங்கள்லாம் எடுத்துதான் இந்த கோயில் வேலைகளும் நடந்தது. அந்த நேரத்துல உள்ளூர் மக்களுக்கு ஏற்பட்ட இழப்பை பாஜக ஈடு செய்யவில்லை. வீடு குடியிருப்பு உரிமையாளர்களுக்கு அந்த இழப்பு தொகை இருக்கு இல்லையா, அதை ரொம்ப குறைவாகவே அரசாங்கங்கள் கொடுத்ததுங்க. அது மட்டும் இல்லாம அயோத்திக்கு வரக்கூடிய வெளிமாநில மக்கள் தான் அதிக அளவுல அங்க பலன்களையும் பெற்றாங்க. இது இன்னொரு பக்கம் உள்ளூர் வாசிகளை ரொம்பவே ஒடுக்கியது போல ஆகிடுச்சு. நம்முடைய இடத்துல நாம வந்துட்டு முழுமையான பலன்களை பெற முடியல அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் அங்க அயோத்தி வாசிகள்கிட்ட இருந்ததுங்க. இதை சமாஜ்வாடி பார்ட்டி சரியாக பயன்படுத்தி கொண்டது. இதையெல்லாம் வைத்து தீவிர பரப்புரையை மேற்கொண்டாங்க. இதை தொடர்ந்து தான் ஃபைசாபாத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளான கொசைன்கஞ்ச், மிஸ்கிபூர் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகளையும் கடந்த 2022 கைப்பற்றியது சமாஜ்வாடி. இதுக்கு முன்னாடி இந்த 2 தொகுதிகள்லையும் பாஜக சிட்டிங் எம்எல்ஏக்களாக இருந்தாங்க, குறிப்பிடத்தக்கது. இதற்கடுத்து இந்த தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா அங்க யாதவ் உள்ளிட்ட ஓபிசி மக்கள் பார்த்தோம்னா சுமார் 22% இருக்காங்க. பட்டியல் சமூகத்தினர் சுமார் 21% இருக்காங்க. அப்புறம் இஸ்லாமியர்கள் சுமார் 18% அந்த ஏரியாக்கள்ல இருக்காங்க.
இங்க பொதுவாகவே முற்பட்ட சமூகத்துக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கும் இடையிலான ஒரு போட்டியாக தான், தேர்தல் போட்டியாக தான் வழக்கமாக இருக்கும். இந்த முறை பார்த்தோம்னா சமாஜ்வாடி பார்ட்டி முதல் முறையாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை இந்த தேர்தலில் களமிறக்கியது. அடுத்து காங்கிரஸ் கட்சிக்கும் அங்க செல்வாக்கு இருக்கு. காங்கிரஸ் கட்சியுடனான அந்த கூட்டணி, இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுடைய வாக்குகள், அது சமாஜ்வாடி பார்ட்டி மூலமாக திரு அகிலேஷ் யாதவ் மூலமாக அச்சமூகத்துடைய வாக்குகளும் திரும்பியது. ஸோ பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் காங்கிரஸ் கூட்டணி மூலமாகவும், இன்னொரு பக்கம் பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள் அந்த வேட்பாளரை நிறுத்தி இப்படி மும்முனை தாக்குதல் நிகழ்த்த அட்லாஸ்ட் பாஜகங்க சுமார் 50,000 வாக்குகள் வித்தியாசத்துல மோசமான தோல்வியையும் சந்தித்தது. பரவலான அனைவருக்குமான ஒரு ஆட்சியை, பன்முகத்தன்மையை தான் மக்கள் உணர்கிறார்கள். அதை தான் ஃபைசாபாத் தொகுதி வாசிகள் இந்த தேர்தலில் உணர்த்தி இருக்காங்க. ஸோ இப்போ கூட்டணி ஆட்சி தான் பாஜகவுடைய ஆட்சி. கூட்டணியுடைய கருத்துக்களை உள்வாங்கி அனைத்து மாநில மக்களுடைய நலன்களிலும் அக்கறை செலுத்தி எதேச்சதிகாரமாக செயல்படாம ஒரு கூட்டாட்சியை பாஜக முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் உணர்த்தி இருக்கு அப்படின்னு அழுத்தமாக பதிவு பண்றாங்க, நினைவூட்டுறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. நேர்பட பேசு அப்படின்னு பாரதி சொல்லுவாரு. நேர்பட நேர்மையாக செயல்பட வேண்டும். அதை தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க எல்லா அரசியல்வாதிகளிடமும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.